அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் இரவு, kural எண் 1056. கரப்பு இடும்பை இல்லாரை காணின் இறப்பு இடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். தன்னிடம் மறைத்து வைக்க வேண்டும் என்ற ஒரு நோய் இல்லாத மனிதரை கண்டால் ஏழ்மை என்னும் நோயால் பீடிக்கப்பட்டுள்ள ஏழைக்கு எல்லா நோய்களும் ஒன்று போலவே கெட்டு அழிந்துவிடும். When a poor person sees a person who don't hide anything, all the diseases of poverty will go away at once. இதற்கு என்னுடைய துடிப்பா, மறைக்காத மனிதர் கண்டால் ஏழை நோய் முற்றாக நீங்கும். மறைக்காத மனிதர் கண்டால் ஏழை நோய் முற்றாக நீங்கும். அது என்னங்க அது ஏழை நோய்? ஏழையா இருக்கவங்களுக்கு எல்லா விதமான துன்பங்களும் வந்து சேரும் அப்படிங்கறத அந்த ஏழை நோய்க்குள்ள கொண்டு வந்து சேர்த்துறார். ஏழ்மையில் என்னென்ன துன்பங்கள் வரும்னு நல்குறவுலையே நம்ம சொல்லிட்டோம். அத்தனை துன்பங்களும் வந்து சேரும் அவனுக்கு. உடலால், உள்ளத்தால், பொருளால், அறிவால் எல்லா வகையான துன்பங்களும் அவனுக்கு வந்து சேரும். இன்னொன்னு சொல்றார், கரப்பு இல்லா இடும்பை, கரப்பிடும்பை அப்படின்னு சொல்றார். அப்ப கரப்பு இடும்பை அப்படின்னா மறைத்து வைக்கக்கூடிய நோய்ங்கிறார். அதுவும் ஒரு நோய்ங்கிறார். இது ஒரு துன்பம்னா அது ஒரு நோய்ங்கிறார். எல்லாமே எனக்கு வேணும், எல்லாமே என் குடும்பத்துக்கு வேணும், எல்லாமே என்னுடைய உறவுகளுக்கு வேணும் அப்படின்னு எல்லாத்தையும் பதுக்கி பதுக்கி மறைச்சு வைக்கிறாங்க இல்லையா, ஊருக்கு எதையுமே கொடுக்காம. அப்படிப்பட்ட நோய் உள்ளவர்கள் யாருன்னா அவங்க தான் வந்து ஏமாற்றுக்காரர்கள் அல்லது சுயநலக்காரர்கள். அப்படி நோய் இல்லாதவர்கள் யாருன்னா பிறருக்கு எடுத்து தானமாக வழங்கக்கூடிய நல்மனம் கொண்ட கொடையாளிகள். அப்படிப்பட்ட கொடையாளிகளை காணும் பொழுதே, கண்ட உடனேயே அந்த ஏழ்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எல்லா விதமான நோய்களும் தீர்ந்து விடுங்கிறார். அந்த காலத்தில் பாணர்கள்லாம் பாட்டு பாடிட்டு போய் அரசனை பார்க்க போவாங்க. அந்த நாட்டு எல்லைக்குள்ள போகும் பொழுதே அந்த அரசனை பற்றியான நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள், புகழ் செய்திகள் அவன் காதுல வந்துகிட்டே இருக்கும். அவன் அதை கேட்டுக்கிட்டே போயிட்டே இருப்பான். போய் அந்த அரசன் அப்படி பார்த்தானா அரண்மனையில உடனே அவனுடைய நோயெல்லாம் நீங்கின மாதிரி ஒரு உள்ளத்தில் ஒரு உற்சாகம் கிடைக்கும். ஏன்னா அவ்வளவு பொன்னும் பொருளும் அந்த அரசன் வந்து அந்த பாணர்களுக்கு, அந்த புலவர்களுக்கு வழங்கினார்கள். இப்ப அதுதான் பல்வேறு விருதுகள் வருதுன்னு வச்சுங்க, கொஞ்சம் கொஞ்சம் வருது. சிறந்த பாடலாசிரியர் விருது, கலைமாமணி விருது, ஞானபீடம் விருது, இப்படி எல்லாம் வருது. ஆனா அந்த காலத்துல வந்து எல்லா புலவர்களுக்கும் அந்த விருது, அந்த பணமும் பொருளும் கிடைச்சது. அதனால அந்த அரசனை பார்த்தோன்னே அவங்களுக்கு அந்த சூரியனை கண்டவுடன் பனி விலகும் இல்லையா, அந்த மாதிரி அந்த மன்னர்களை கண்டோடனே அவங்களுடைய துன்பம் எல்லாம் விலகி போகும். இந்த காலத்துல அரசாங்கங்கள் கிடையாது, அரசாங்கம் இருக்கு. ஏழைகளுக்கு உதவக்கூடிய அரசாங்கம் இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் வந்து சேர்ந்தால் அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை, முதல்வரை, பிரதமரை காணும் பொழுதே அந்த ஏழை மக்களுக்கு தங்களுடைய நோய்கள்லாம் தீர்ந்துவிடும், நீங்கிவிடும். அவங்க போய் எடுத்து அந்த குறையெல்லாம் அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இவங்களுடைய பிரச்சனை என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க எதையும் ஒழிச்சு வைக்க மாட்டாங்க, எதையும் பணக்காரர்களுக்காக செய்ய மாட்டாங்க, எதையும் கார்பரேட் கம்பெனிகளுக்காக, பண முதலைகளுக்காக செய்ய மாட்டார்கள், ஏழைகளுக்காக தான் செய்வார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு கோட்பாடின்படி ஏழ்மை நோய் இவங்களுக்கு முற்றாக நீங்கிவிடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அற்புதமான குறளுங்க. கரப்பிடும்பை இல்லாரை காணின் இறப்பிடும்பை எல்லாம் ஒருங்கே கெடும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராமசெல்வகம், விஷயம் வெளியேற்கும் சேலம் கள்ளக்குறிச்சி நன்றி. Dr செல்வகல் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.